Thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு திரைப்படத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த திரைப்படத்தின் பெயர் thiru manickam. Samuthirakani கதாநாயகனாக நடித்திருக்கிறார். இயக்குனர் நந்தா பெரியசாமி, முன்னாள் பத்திரிகையாளர், வண்ணத்திரை பத்திரிகையில் cinema ரிப்போர்ட்டராக இருந்து நந்தா பெரியசாமி இயக்கிய ஒரு தரமான படம். இந்த படத்தில் கதாநாயகியாக கேரளா இறக்குமதி அனன்யா நடித்திருக்கிறார். நேரில் பார்த்த பொழுது ஏதோ ஒரு அப்பாவி பெண்ணுடைய முகச்சாடையில் தெரிந்தார். ஆனால் திரைப்படத்தை பார்த்த பொழுது ஒரு குடும்ப தலைவி எப்படி சிறப்பாக நடிக்க வேண்டுமோ, இரண்டு குழந்தைகள், வாய் பேசாத ஒரு குழந்தை, சுட்டி குழந்தை ஒன்று, இரண்டு குழந்தைகளுக்கு தாயாக நடித்து தன்னுடைய நடிப்பை நிரூபித்திருக்கிறார். அதே நேரத்தில் தன்னுடைய கணவர் நேர்மையாக இருக்கிறார், கணவர் நீதியாக இருக்கிறார், எந்த சூழ்நிலையிலும் அவர் பிறழமாட்டார், நீதி நேர்மை பிறழமாட்டார் என்று தெரிந்த பிறகும் குடும்ப வறுமையை போக்குவதற்கு தவறு செய்தால் தப்பில்லை. அந்த லாட்டரி விற்கிற கணவன் samuthirakani, அவர்தான் மாணிக்கம். இந்த மாணிக்கம் ஒரு லாட்டரி கடை வைத்திருக்கிறார். லாட்டரி கடையில் வறுமை தாக்கப்பட்டு வறுமையின் கோர பிடியில் சிக்கி தவிக்கிற எஸ்டேட் தொழிலாளிகள் குமுளி போன்ற பகுதிகளில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தொழிலாளியுடைய வாழ்க்கையை அப்படியே தத்ரூபமாக பாரதி ராஜா இயக்குனர் இமயம் அவர் நடித்து காண்பித்திருக்கிறார். தன்னுடைய மகள் வயிறும் வாயுமாக பிறந்த வீட்டுக்கு திரும்பி வருகிறார். கணவன் 20 பவன் சவரன் இருந்தால் வா, இல்லையால் வேறு திருமணம் செய்கிறேன் என்று அவரும் அவருடைய தாயும் வம்படியாக நிற்கிறார்கள். இந்த நிலையில் எப்படியாவது லாட்டரி வாங்கி அதில் கோடிகள் விழுந்தால் நாம் நம்முடைய வறுமையை போக்கிவிடலாம் என்று பேருந்து நிலையத்திற்கு வருகிற அந்த பாரதி ராஜா, அந்த முதியவர், தேயிலை தோட்ட தொழிலாளர் குடும்பத்தில் இருக்கக்கூடியவருடைய வறுமையின் பிரதிபலிப்பு, ஒரு லாட்டரி சீட்டை வாங்குகிறார். ஆனால் லாட்டரி சீட்டுக்கு பணம் கொடுக்கிற பணத்தை தேடுகிற பொழுது அது எங்கோ தவறி விழுந்து விடுகிறது. இந்த லாட்டரி சீட்டு விற்கிற அந்த மாணிக்கத்திடம், தம்பி இந்த 3 சீட்டை எடுத்து வை, நான் பணத்தை கொடுத்து விட்டு வாங்கி கொள்கிறேன் என்று பத்திரமாக வைக்க சொல்லிவிட்டு தொலைந்து போன பணத்தை தேடிக்கொண்டே போய்விடுகிறார். வறுமையின் பிடியில் இருக்கிற மாணிக்கம் குடும்பம், கடைசி பிள்ளை வாய் பேச முடியாமல் மருத்துவ செலவுக்கு வறுமையில் சபரிமலைக்கு போகிற மாணிக்கம் குடும்பம் இந்த லாட்டரியில் 1.5 கோடி விழுகிறது கேரளா பம்பரில். இந்த 1.5 கோடியை எடுத்து கொண்டு போய் பணம் கொடுக்காமல் எடுத்து வை என்று சொல்லுகிற அந்த பாரதி ராஜாவை தேடி போகிறார். அப்படி தேடி போகிற பொழுது பல இன்னல்கள், காவல்துறையில் இருக்கக்கூடிய கருப்பு ஆடுகள் இந்த 1.5 கோடி லாட்டரி சீட்டை கைப்பற்றுவதற்கு ஒரு பக்கம், குடும்பமே ஒரு பக்கம், மைத்துனர் ஒரு பக்கம், மைத்துனர் இருந்தால் மலையேறி விடலாம் என்று சொல்லுகிற மைத்துனர் ஒரு பக்கம், இப்படி பல பேர் அதை அபகரிக்க நினைக்கிறார்கள். நீங்கள் இந்த மாணிக்கம் குடும்பத்துக்கு மிக நெருக்கமான ஒரு பாதிரியாரிடம் சென்று இவரை எப்படியாவது இந்த லாட்டரி சீட்டை பணம் கொடுக்காமல் எடுத்து வைக்க சொன்ன பெரியவரை தேடி கிளம்பி போகிறார், போய்கொண்டே இருக்கிறார். இவரை தடுத்து நிறுத்துங்கள், நாங்கள் யார் தொலைபேசி தொடர்பு கொண்டாலும் எடுக்க மறுக்கிறார் என்ற பொழுது அந்த பாதிரியார் வேடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், பாதிரியார், இவர் பணம் கொடுக்காமல் வாங்கிய லாட்டரிக்கு பரிசு விழுந்திருக்கிறது. ஆதலால் இது உன்னுடைய குடும்பமும் வறுமையில் இருக்கிறது, ஆதலால் நீ தவறு செய்யலாம், பாவம் செய்யலாம், அதற்கு பரிகாரமாக தசமபாதம், இயேசுக்கு தசமபாதத்தை கொடுத்து விட்டால் அது பாவ மன்னிப்பு, மன்னிக்கப்படும் என்று சொல்லுகிறார். இப்படியான கதை சிக்கலில் நேர்மையை மட்டுமே இளைஞர்களுக்கு நிரூபிப்பதற்கான படமாக நந்தா பெரியசாமியும் samuthirakaniயும் சேர்ந்து சிந்தித்து எடுத்திருக்கிறார்கள் இந்த படம். இப்போ வருகிற படம் வெட்டு, குத்து, கொலை, கற்பழிப்பு, சென்சார் பண்ணாமையே பல படம் வருது. உச்சபட்ச நடிகர்களுடைய படம் பிஜேபி சப்போர்ட்டில் சென்சார் செய்யாமல ரத்தம் சிந்துகிற பல படங்கள் வருகிற இந்த சூழலில் இளைஞன் எப்படி நேர்மையாக இருக்க வேண்டும் என்று ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார் நந்தா பெரியசாமியும் samuthirakaniயும். இந்த ஒரு சிறுவனாக இருக்கிற பொழுது திருடுவதுதான் தொழில், திருடுவதுதான் வேலை. ஆனால் இந்த மாணிக்கம் சிறுவனாக இருந்த பொழுது ஒரு வயதான முகமதிய பெரியவர், லாட்டரி விற்கிற முகமதிய பெரியவரிடம் இந்த சிறுவன் பணத்தை திருடி கொண்டு ஓடுகிறான். ஓடிய சிறுவனிடமிருந்து பணத்தை மீட்க முடியவில்லை. காவல்துறையிலிருந்து வருகிறார்கள். பணத்தை திருடி கொண்டு போன 5 பேரை நாங்கள் வைத்திருக்கிறோம், அவர்கள் இவர்களா என்று காட்டுங்கள் என்று பெரியவரே, முஸ்லீம் பெரியவர் என்று காவல்துறை வருகிறது. அப்படி காவல்துறை வந்து நீங்கள் செல்லுகிறார். சென்று பார்க்கிற பொழுது அந்த திருடிய இளைஞன் சிறுவன் மாணிக்கம் புது சட்டை, புது முழுக்கால் சட்டை போட்டுக்கொண்டு நிற்கிறார். அவரை மன்னித்து விடுகிறார் இந்த முகமதிய பெரியவர். முகமதிய பெரியவர் காவல் நிலையத்திலிருந்து வெளியே வருகிற பொழுது சிறுவன் ஓடி வந்து கேட்கிறான், ஏன் என்னை காட்டி கொடுக்கவில்லை, ஏன் என்னை காட்டி கொடுக்க உனக்கு தோன்றவில்லை என்று கேட்கிற அந்த காட்சி தத்ரூபமாக இதயத்தை ஊடுருவுகிறது. அந்த சிறுவனிடம் சொல்லுகிறார், உழைத்து பிழைக்க கற்றுக்கொள், அடுத்தவருடைய பொருளை திருடாதே. இதுதான் அந்த படத்தில் மிகப்பெரிய உச்சபட்சமான ஒரு காட்சி. அந்த சிறுவன் திருத்தப்படுகிறான். திருத்தப்பட்டு அவன் அந்த ஊரில் திருட்டு சிறுவன் திருட்டு சிறுவன் என்ற அடையாளம் மறக்கப்பட்டு மன்னிக்கப்பட்டு லாட்டரி சிறுவனாக மாறி இப்பொழுது 1.5 கோடி ரூபாய் லாட்டரி ஒரு ஏழை எஸ்டேட் தொழிலாளியான பாரதி ராஜாவுக்கு அந்த லாட்டரி சீட்டை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை மரணமே வந்தாலும் சரி, நான் இனிமேல் உழைத்துத்தான் நேர்மையாக உழைப்புக்கு தான் வெற்றி கிடைக்கும், உழைப்பவன் தான் வெற்றி அடைவான் என்கின்ற அந்த தத்துவத்தை ஆழமாக பதிவு செய்கிறார். இந்த படம் குடும்பம், குழந்தைகளுக்கு உண்மையாகவே ஒரு சரித்திரத்தை சொல்லிக் கொடுக்கிற படமாக இது அமைந்திருக்கிறது. இளைஞனாக இருந்தாலும் சரி, முதியவனாக இருந்தாலும் சரி, குடும்பத் தலைவனாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் அவர் அவர்களுக்கு தேவையான கருத்துக்களை இதில் பதிவு செய்திருக்கிறது. samuthirakani இயற்கையாகவே ஒரு இயக்குனர். இந்த படத்தில் முதல் முதலாக நடிகராக நடித்திருக்கிறார். பல பேரை நடிக்க வைக்கக்கூடிய samuthirakani இந்த படத்தில் அவரே நடித்திருக்கிறார். இயல்பாக நடித்திருக்கிறார். ஆங்கில படங்களிலே வரக்கூடிய ஆங்கில பட நடிகர்கள் அவர்கள் நடிப்பை நடிப்பாகவே செய்ய மாட்டார்கள், மிக இயல்பாக செய்வார்கள், யதார்த்தமாக செய்வார்கள். அதுதான் ஆங்கிலேய கலாச்சாரம். ஆங்கிலேய கலாச்சாரத்தை பொறுத்தவரை நடிப்பு என்பதே மிக இயல்பாக இருப்பது தான் நடிப்பு. ஆனால் தமிழ்நாட்டில் எடுக்கிற படங்கள் பூராமே நடிப்பு, கை கால் இதை தவிர வேறு எதுவுமே இல்லை.
நீங்கள் ஆங்கில படம் பல படங்களை பார்க்க முடியும். மிக அருமையான கருத்துக்கள், இராணுவ ரீதியான கருத்துக்கள், சமூக ரீதியான கருத்துக்கள் அத்தனையும் நாயகன் நாயகி வில்லன் இப்படி அத்தனை பேருமே இயல்பாக அதை செய்திருப்பார்கள். ஒரு சராசரி மனிதன் எப்படி இயல்பாக செய்வானோ அதே போல் இயல்பாக செய்திருக்கக்கூடிய அந்த நடிப்புக்கு samuthirakani உண்மையாகவே சிகரம் தொடுகிறார். இந்த படம் கண்டிப்பாக இளைஞர்களும் சமூக அக்கறை உள்ளவர்களும் இந்த பல கருத்துக்களை இந்த திரைப்படம் பதிவு செய்திருக்கிறது. இந்த படத்தில் கொடுக்கப்பட்ட அத்தனை வேஷங்களையும் பாரதி ராஜாவாகட்டும், அனன்யாவாகட்டும், samuthirakani, இப்படி அத்தனை பேரும், அந்த சிறுவன், அதே போல் இந்த படம் முழுக்க வந்து போகிற அத்தனை கதாபாத்திரங்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மிக சரியாக சமத்துவமாக செய்திருக்கிறார். ஆதலால் அரசே செய்ய வேண்டிய வேலையை இந்த திரைப்பட குழு திறமாக செய்திருக்கிறது. இதில் இந்த சைபர் கிரைம் காவல்துறையில் samuthirakani யை மாணிக்கத்தை எங்கே செல்கிறார் என்று கண்காணித்து அவர் மைத்துனருக்கு சொல்லக்கூடிய அந்த காவல்துறை சைபர் கிரைம் உதவியாளர் சொல்லுவார், நான் போக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறேன். இன்னொரு நண்பர் கேட்பார், ஏன் போக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறேன் என்று. இங்கே வருகிற அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான். குற்றவாளி இன்னொரு குற்றவாளியை தேடிக்கொண்டிருக்கிறான். ஆனால் ஒரு நல்லவனை ஒரு பல குற்றவாளிகள் சேர்ந்து தேடுகிறார்கள். ஆதலால் நான் வேண்டுமென்றே போக்கு காட்டி அவர்களை நீங்கள் முட்டுச்சந்தையில் கொண்டு போய் நிறுத்திவிட்டேன் என்று சொல்லுகிற அந்த வசனம் உண்மையாகவே காவல்துறையில் இருக்கக்கூடிய மனசாட்சி உள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த கதையும் பதிவு செய்திருக்கிறார். ஆக மொத்தம் இந்த thiru manickam பாராட்டப்பட வேண்டிய படம், வெற்றியாக்கப்பட வேண்டிய படம். பல்வேறு கருத்துக்கள், எப்படியாவது கார்ப்பரேட்டு கற்பனையில் பணம் சம்பாதிக்க வேண்டும். அதில் முழுக்க முழுக்க எந்த திரைப்படமாக இருந்தாலும் சரி, கார்ப்பரேட் தனமாக பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக இந்த படம் போட்ட காசை எடுக்கணும், இதுதான் படம், உண்மைதான். முதலாளி நட்டமடைந்து விடக்கூடாது, மீண்டும் அவன் திரைப்படத் தொழிலில் இருக்க வேண்டும் என்பது இயற்கைதான். ஆனாலும் இந்த படம் உண்மையாகவே பல விருதுகளை பெற வேண்டி நேர்மையாக ஒரு நேர்மையாளன் எத்தனை விதமான இக்கட்டுகளை இன்னல்களை சந்திக்கிறான் என்பதை ஆழமாக அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறது. ஆக இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். குடும்பம் குட்டிகளோடு அத்தனை பேரும் இருந்து பார்க்க வேண்டிய படம். கடைசியாக அந்த வாய் பேசாத குழந்தைக்கும் தந்தைக்குமான உரையாடல். மனைவி பலமுறை சொல்லுகிறார், நீ வருகிற பொழுது நானும் என்னுடைய 2 குழந்தைகளும் பிணமாக கிடப்போம் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அதற்கெல்லாம் மசியாத மாணிக்கம் அந்த லாட்டரி சீட்டை கொண்டு போய் உரியவரிடம் கொண்டு சேர்ப்பதற்காக போகிற பொழுது இந்த குழந்தையிடம் நியாயம் கேட்பார். நான் உண்மையாகவே நேர்மையாக இருப்பதா அல்லது நேர்மை தவறுவதா என்று. அந்த குழந்தை பேச்சு திறனை இழந்து பேச்சு திறனை வருவதற்கு பல மருத்துவ சிகிச்சைகளுக்கு மத்தியில் அந்த குழந்தை இந்த உணர்ச்சி வசமான தந்தையினுடைய பேச்சில் பேச்சே வந்து விடுகிறது. இதெல்லாம் உண்மையாகவே ஆழமாக சிந்தித்து நந்தா பெரியசாமி சரியாக சிந்தித்து இந்த படத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.